இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யோகர்ட் அண்ட் ப்ளூபெர்ரி கேக். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கேக் அதாவது eggless cake. So egg use பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து யோகர்ட்டை சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணுறோம். இதில் ப்ளூபெர்ரி கம்போஸ் வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலே செய்யலாம். வெறும் ப்ளூபெர்ரி, அப்புறம் வந்து அதில் கொஞ்சோண்டு வாட்டர், அப்புறம் வந்து சுகர், ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொறுமையாக குக் பண்ணாலே ஒரு மாதிரி ஜாம் கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ உங்களுக்கு டைம் இல்லை அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பேக்கரி ஷாப் அங்கேயே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரூட்டை வந்து சங்கி சங்கியாக இருக்குது. ஸோ பேக் ஆகிட்டு நீங்கள் அந்த கேக் சாப்பிடும்போது அந்த ஃப்ரூட்ஸ்லாம் பைட் பண்ணுறப்போ அது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் கேக்கு. ராணி நேயர்களுக்கு வணக்கம். நுங்கம்பாக்கம் பாரஸ் ஹோட்டலேருந்து நான் ஷெஃப் லோகேஸ்வரன் தமிழரசன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யோகர்ட் அண்ட் ப்ளூபெர்ரி கேக். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
யோகர்ட் ப்ளூபெர்ரி கேக் தேவையான பொருட்கள்: யோகர்ட் 100 கிராம், சர்க்கரை 140 கிராம், பால் 60 மில்லி, மைதா மாவு 140 கிராம், பேக்கிங் பவுடர் 4 கிராம், baking soda 2 gram, blueberry compost அல்லது ப்ளூபெர்ரி பழ நிரப்பு தேவையான அளவு, உருகிய வெண்ணெய் தேவையான அளவு.
இப்போது நான் வந்து என்கிட்ட ஒரு மிக்சர் இருக்கனால நான் இது யூஸ் பண்ணுறேன். பட் உங்ககிட்ட அது இல்லைன்னா நீங்கள் விஸ்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், பவுலில் 100 கிராம் கேர்டு எடுத்துக்கிறேன். அதில் 140 கிராம் சுகர். சுகர் நல்லா கேர்டில் டிசால்வ் ஆகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ நல்லா டிசால்வ் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அதில் 60 ml milk add பண்ண போகிறோம், ஃபுல் க்ரீம் மில்க். இப்போ நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 140 கிராம் ஃப்ளார் இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே வெட் இன்க்ரீடியன்ட்டில் நீங்கள் ஃப்ளார் ஆட் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு ஸ்லோவாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி எல்லா இடமும் தெறிக்கும். ஸோ பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஓரளவுக்கு ரெண்டுமே ஃபோல்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க ஸ்பீடை. இல்லை விஸ்க் பண்ணுறது எதுவாக இருந்தாலும், நீங்கள் ஹேண்டில் வந்து விஸ்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பிளெண்டர் ஐ மீன் மிக்சரில் போட்டு நீங்கள் பிளெண்ட் பண்ணுற மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி. இப்போ அது கூடயே வந்து நான் வந்து 4 கிராம் பேக்கிங் பவுடரும் 2 கிராம் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ண போகிறேன். சைடில் இருக்க எட்ஜஸ்லாம் கொஞ்சம் உள்ளே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் அவுட் ஆகிடும். ஸோ பேசிக்காக இது ஒரு வெஜ் கேக், அதாவது eggless cake. So egg use பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து யோகட்டை சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணுறோம் இதில். இப்போ எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து ப்ளூபெரி கம்போஸ் யூஸ் பண்ண போகிறோம். ப்ளூபெரி கம்போஸ் வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலே செய்யலாம். வெறும் ப்ளூபெரி, அப்புறம் வந்து அதில் கொஞ்சோண்டு வாட்டர், அப்புறம் வந்து சுகர், ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொறுமையாக குக் பண்ணாலே ஒரு மாதிரி ஜாம் கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ உங்களுக்கு டைம் இல்லை அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பேக்கரி ஷாப் அங்கேயே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ளூபெரி ஃப்ரூட் ஃபில்லிங் இருக்கும், வந்து ப்ளூபெரி ஃபில்லிங் இருக்கும், அதுவே வாங்கி வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம இந்த மிக்ஸில் வந்து நம்ம அதை ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம கேக்கில் லாஸ்ட்டாக வந்து ஃபேட் ஆட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நல்லா பிளெண்ட் ஆனது, நம்ம ரெண்டும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெல்டட் பட்டர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பட்டர் வந்து நம்ம பேட்டரில் நல்லா இன்கார்பரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். Over, batter ready. உங்கள்கிட்ட வீட்டில் என்ன பேக்கிங் மோல்டு இருக்கோ அதில் வந்து பேட்டரில் வந்து ஃபஸ்ட்டு அதில் மோல்டில் வந்து நான் லைட்டாக பட்டர் தடவிட்டு அதை வந்து பேக்கிங் ஷீட்டு அந்த பட்டர் பேப்பர் இருக்குல்ல அதை வச்சுக்கோங்க. ஸோ வந்து கீழே ஒட்டாமல் இருக்கும். அதேமாதிரி பேக் ஆனதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ என்கிட்ட இருக்க இந்த மோல்டில் நான் ஆல்ரெடி பட்டர் தடவி பட்டர் ஷீட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ நான் வந்து பேட்டர் ஆட் பண்ண போகிறேன். எப்பயுமே மோல்டில் வந்து பேட்டர் ஆட் பண்ணுறப்போ ஃபுல்லாக டாப் ஆஃப் the mould வரைக்கும் எப்பயுமே ஆட் பண்ணக்கூடாது. எப்பயுமே கொஞ்சம் ஸ்பேஸ் விடணும். அப்போ தான் வந்து பேக் ஆகி வரப்போ அழகாக இருக்கும். அந்த மோல்டுக்குள்ளேயே உங்களுக்கு செட்டாக இருக்கும் கேக்.
ஸோ நான் பேட்டர் ஆட் பண்ணுறப்பே பார்த்துருப்பீங்க, இன்பிட்வீன் வந்து அந்த ஃப்ரூட்டை வந்து சங்கி சங்கியாக இருக்குது. ஸோ பேக் ஆகிட்டு நீங்கள் அந்த கேக் சாப்பிடும்போது அந்த ஃப்ரூட்ஸ்லாம் பைட் பண்ணுறப்போ அது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் கேக்கு. ஸோ நம்ம லாஸ்ட்டாக பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனில் மோல்டு போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மோல்டு பேட்டர் இருக்குல்ல, நல்லா லைட்டாக டேப் பண்ணிக்கலாம். ஸோ ஈவன் சர்ஃபேஸ் கிடைக்கிறதுக்காக. ஸோ இப்போ இந்த பேட்டரை நம்ம வந்து அவனில் வந்து 180 டிகிரி செல்சியஸில் வந்து 30 மினிட்ஸ் பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணி நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். இப்போ நம்ம வந்து அந்த கேக்கை நம்ம வந்து 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெஸ்டிங் டைம் ஒரு 20 மினிட்ஸ் விடணும். விட்டால் தான் வந்து அது அழகாக வந்து அந்த மோல்ட்லேருந்து அழகாக அந்த கேக் வந்து வெளியில் வரும். ஸோ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ அதுலேருந்து ரிமூவ் பண்ணலாம். பொறுமையாக வந்து ஃபஸ்ட்டு எட்ஜஸ்லாம் வந்து நைஃப் வச்சு நல்லா ஸ்க்ராப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஈஸியாக வரும். நான் இப்போ ஸ்க்ராப் பண்ணி வச்சுருக்கேன். So cake ready. இதுலேருந்து பட்டர் ஷீட் நான் ரிமூவ் பண்ணிடுறேன் அப்படியே. இதை வந்து இப்போ வந்து நம்ம ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. ஸோ ரொம்ப ஈஸியான yogurt and blueberry cake ready. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அப்புறம் வந்து பேர்லி டேக்ஸ் அரௌண்டு 1 hour தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ எப்போ உங்களுக்கு ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படுதுன்னப்போ ஒரு ரெகுலர் கேக் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சாப்பிடணுன்றப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அண்ட் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த கேக்கில் எப்படி அந்த இன் பிட்வீன் வந்து அந்த ப்ளூபெர்ரி ஃப்ரூட்லாம் இருக்குது பாருங்கள். அதுதான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் தருது கேக்குக்கே. So enjoy. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஈஸியான ரெசிபியோட நான் வரேன். இத்துடன் உங்களுடன் விடைபெறுவது ஷெஃப் லோகேஸ்வரன் தமிழரசன். நன்றி.
ப்ளூபெர்ரி கேக் செய்முறை. முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் 100 கிராம் யோகர்ட் மற்றும் 140 கிராம் சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை முழுவதுமாக கரையும் வரை நன்றாக கலக்கவும். இதற்கு ஒரு மிக்சர் அல்லது விஸ்க் பயன்படுத்தலாம். சர்க்கரை கரைந்ததும் 60 மில்லி பால் சேர்த்து மீண்டும் நன்றாக கலக்கவும். இப்போது 140 கிராம் மைதா மாவு, 4 கிராம் பேக்கிங் பவுடர், 2 கிராம் baking soda ஆகியவற்றை சேர்த்து மாவு எல்லா இடத்திலும் தெறிக்காதவாறு மெதுவாக கலக்க தொடங்கவும். மாவு ஓரளவு கலந்த பிறகு வேகத்தை கூட்டி ஒரு சீரான பதத்திற்கு வரும் வரை கலக்கவும்.
மாவு கலந்த பிறகு ப்ளூபெர்ரி கம்போஸ் அல்லது பழ நிரப்பை சேர்த்து மீண்டும் ஒரு முறை மெதுவாக கலக்கவும். இந்த செய்முறையில் வீட்டில் தயாரிக்கப்பட்ட ப்ளூபெர்ரி கம்போஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ப்ளூபெர்ரி சிறிது தண்ணீர் மற்றும் சர்க்கரையை சேர்த்து ஜாம் பதத்திற்கு வரும் வரை வேக வைத்தால் கம்போஸ் தயாராகிவிடும். நேரமில்லாதவர்கள் பேக்கரியில் கிடைக்கும் ப்ளூபெர்ரி பழ நிரப்பியை வாங்கி பயன்படுத்தலாம். இப்போது உருகிய வெண்ணெய் சேர்த்து அவை கலவையுடன் முழுமையாக சேரும் வரை நன்கு கலக்கவும். பின்னர் பேக்கிங் மோல்டில் சிறிதளவு வெண்ணெய் தடவி அதன் மேல் வெண்ணெய் தாளை, அதாவது பட்டர் ஷீட்டை ஒட்டி வைக்கவும். இது கேக் ஒட்டாமல் எளிதாக வெளியே வர உதவும். பின்னர் தயாரித்த மாவை மோல்டில் ஊற்றவும். மோல்டின் விளிம்பு வரை மாவை நிரப்பாமல் சிறிதளவு இடம் விடவும். இது கேக் உப்பி வரும்போது மோல்டிற்குள்ளேயே அழகாக அமர உதவும். மாவை மோல்டில் ஊற்றிய பிறகு மோல்டை மெதுவாக தட்டி மாவை சமமாக பரவச் செய்யவும். பின்னர் 180 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முன்கூட்டியே சூடாக்கப்பட்ட ஓவன் அடுப்பில் 30 நிமிடங்களுக்கு சுடவும். கேக் வெந்த பிறகு அடுப்பிலிருந்து வெளியே எடுத்து 20 நிமிடங்கள் ஆற விடவும். ஆறிய பிறகு மோல்டின் ஓரங்களை ஒரு கத்தி கொண்டு மெதுவாக விடுவித்து கேக்கை வெளியே எடுக்கவும். பின்னர் வெண்ணெய் தாளை நீக்கி துண்டுகளாக வெட்டி பரிமாறலாம்.